ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ டிஎன்பிஎஸ்சி டெக்னிக்கல் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனோட ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு சில ஸ்டடிஸ் டிப்ஸும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு விழிப்புணர்வு ஒரு வீடியோவாக இது ஃபுல்லாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஜென்ரலாக டெக்னிக்கல் எக்ஸாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன இருக்குன்னா, இதில் வேரியஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எக்ஸாம் வந்து ஸோ எழுத முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் எழுதலாம், அக்ரிகல்ச்சர் படித்தவங்க எழுதலாம், இப்போ எனி டிகிரி ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எக்கனாமிக்ஸ் படித்தவங்களும் இதில் எழுத முடியும். அந்த மாதிரி நிறைய வந்து ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் ஒனுக்கு ஈக்குவலான ஸோ ஸ்கேல் பே இருக்கக்கூடிய ஸோ எக்ஸாம்ஸும் இருக்குது. அது ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த எக்ஸாம்ஸை பொறுத்தவரை ஸோ ரெண்டு லெவலில் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து இன்டர்வியூ, இன்னொன்று ஸோ நான் இன்டர்வியூ. ஸோ ரெண்டு போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, interview post and non interview post. Interview சொன்னாலே அதுக்கு என்ன இருக்கும், உங்களுக்கு பேசிக்காக இன்டர்வியூ இருக்கும். அதுக்கப்புறம் நான் இன்டர்வியூ ஸோ டேரெக்டாக ஒரே ஒரு எக்ஸாம் தான், அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எக்ஸாமுக்கான ஸோ நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம். ஸோ எண்ணற்ற வகையான ஸோ டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மொத்த வேக்கன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 330 ஸோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஸோ ஸ்கேல் பே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா ஸோ லெவல் 29 அப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ குரூப் ஒனுக்கு ஈக்குவலான ஸோ ஸ்கேல் பே வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட்டு. அடுத்து பாருங்கள், ஸோ நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து என்ன இருக்குன்னா இங்கே பாருங்கள், நான் இன்டர்வியூ போஸ்ட். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மொத்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 615. சரிங்களா? நீங்கள் எப்பவுமே ஒரு எக்ஸாம் நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஜென்ரலாக ஒரு நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 இந்த மாதிரி எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறது தான் இருப்பீங்க. பட் உங்களுடைய யூஜி மேஜரில் சரிங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேப்பர் வரும். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கலாம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யூஜி மேஜராக இருக்கலாம். இந்த ரெண்டு பேப்பர்லையும் நீங்கள் நல்லா நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதி முடிச்சிட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ ஸ்கோர் வந்து கெயின் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா இப்போது இங்கே இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான இங்கே பாருங்கள் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். சரிங்களா? ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ஸோ எக்ஸாம்ஸ் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க, ஸோ எந்த மாதிரி மார்க் வந்து கொடுக்குறாங்க அப்படி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸோ பார்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. சரிங்களா? என்னது? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்ம கொஷின்ஸ் வந்து வாங்கினா போதும் அப்படின்னு எடுத்தால் போதும்னா ஜஸ்ட்டு நீங்கள் 40 கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஸோ கரெக்ட் பண்ணால் பண்ணிட்டு போதும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லை சென்டமே நீங்கள் எடுத்தாலும், சரிங்களா, 100க்கு 100 கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் பண்ணாலும் அது வந்து ஸ்கோரிங் எடுத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? ஜஸ்ட்டு வந்து ஒரு எலிஜிபிலிட்டி தான் அது. ஸோ அது வந்து 40 ஸோ கொஷின்ஸ் வந்து நீங்கள் எழுதணும். ஸோ 40 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 60 வந்து ஸோ என்ன இருக்கும், மார்க்ஸ் வந்து ஸோ கண்டிப்பாக கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது. இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குன்னா 100 கொஷின்ஸ் இருக்கும், சரிங்களா? இந்த 100 கொஷின்ஸில் ஸோ ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மொத்தம் உங்களுக்கு ஸோ 75 கொஷின்ஸும், ஸோ ஆப்டிடியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஷின்ஸும், ஸோ ஆக மொத்தம் இங்கே 100 கொஷின்ஸ் இருக்கும். 100 கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து எவ்வளோ இருக்கும்? ஸோ 150 மார்க் வந்து இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் சரிங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் 1, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் 1 தான் இப்போ ஃபுல்லாக பேசிட்டு இருக்கேன். இந்த பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம குரூப் 4 எக்ஸாமுக்கு எழுதினாலும் சரி, ஸோ அதனுடைய பேஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும். பட் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு பேப்பர் வந்து எழுதணும். அந்த வந்து பார்க்கும்போது ஸோ பேப்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸோ சப்ஜெக்ட் பேப்பர், சரிங்களா? சப்ஜெக்ட் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூஜி பேப்பராக இருக்கலாம், இல்லை பிஜி பேப்பராக இருக்கலாம். அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னா என்னுடைய யூஜி மேஜரில் வந்து நான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஸோ அந்த எக்ஸாம் வந்து நான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். அதுக்காக சொல்லிக்கிறேன். அப்போ உங்களுடைய மேஜரில் வந்து ஸோ நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஸோ டெஃபினட்டாக நீங்களுடைய ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அதுக்காக சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 200 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, சரிங்களா? 200 கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு ஆல்ரெடி ஒரு கொஷினாவே ஸோ 1.5 மார்க் தான். அப்படி இருக்கும்போது ஸோ மொத்த மார்க் வந்து இங்கே என்ன இருக்கும்? ஸோ 300 மார்க் தான் இருக்கும், சரிங்களா? ஆக மொத்தம் நம்ம இங்கே வந்து பார்த்தோன்னா ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் பேப்பர் 1ல் வந்து பார்த்தோன்னா ஸோ பார்ட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 150 மார்க்கும், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஸோ சப்ஜெக்ட் பேப்பரில் வந்து பார்த்தோன்னா ஸோ 300 மார்க்கும். ஆக மொத்தம் ஸோ தியரி வந்து நம்ம எத்தனை மார்க்ஸ் வந்து எழுதுறோம்னா 450 மார்க்ஸ் வந்து எழுதுறோம். இந்த 450 மார்க்குக்கு ப்ளஸ் உங்களை என்ன பண்ணுவாங்க, இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, சரிங்களா? இந்த 450க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸோ இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூவில் வந்து மார்க் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு 60 மார்க், சரிங்களா? 60 மார்க்கு. ஆக மொத்தம் நீங்கள் உங்களுடைய மெரிட் வந்து எவ்வளோ மார்க் வரும்னா ஸோ 510 மார்க்கு வந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ஸோ எக்ஸாமுடைய பேட்டர்ன் இது. அடுத்து பாருங்கள், ஸோ நான் இன்டர்வியூ, சரிங்களா? ஸோ நான் இன்டர்வியூடைய எக்ஸாமுக்கான ஸோ பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ஸோ சேம் தான், சரிங்களா? அங்கே நம்ம இன்டர்வியூக்கு என்ன பார்த்தோமோ ஸோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கும். பட் ஆனால் அந்த இன்டர்வியூக்கான மார்க் மட்டும் இங்கே இருக்காது, சரிங்களா? அப்போது இங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 மார்க்குக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஸோ எக்ஸாம் வந்து எழுதுவீங்க. சரிங்க சார், ஸோ நான் வந்து எவ்வளோ மார்க் வந்து நான் எடுத்தால் போதும், ஸோ எவ்வளோ வேக்கன்சி வந்து இருந்தாலும் ஸோ நீங்கள் எப்போவுமே நீங்கள் ஒரு வேக்கன்சி படிக்கும்போது இப்போ ஒரு 615 வேக்கன்சி நம்ம சொல்லியிருந்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு படிக்கணும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அது தெரியாமல் நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 போஸ்ட் வந்து போட்டி போடுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ரொம்ப ஹெவியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்காக சொல்லிக்கிறேன். அடுத்து பாருங்கள் என்ன இருக்குன்னா கவனிங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட்டு.
நல்லா கவனிங்க. ஸோ கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்குன்னா, ஸோ இன்டர்வியூ போஸ்ட்னா நீங்கள் இது வந்து நான் பார்த்தீங்கன்னா 78% மார்க்ஸ் வந்து நீங்கள் வாங்கணும். சரிங்களா? எவ்வளோ வாங்கணும்? 78% வந்து மார்க் வந்து வாங்கணும். இதே நீங்கள் நான் இன்டர்வியூ அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், 73% மார்க் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்ட்டு ஒரு உத்தரவாதம் நம்ம கொடுக்க முடியும். அதுக்காக சொல்லிக்கிறேன். சரிங்க சார், இந்த 78%னா ஸோ எத்தனை கொஷின்ஸ் வந்து நான் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 238 கொஷின்ஸ். எவ்வளோ? 238 கொஷின்ஸ் வந்து நீங்கள் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது இனி இவ்வளோ கொஷின்ஸ் வந்து நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இது 238ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? ஸோ 300 கேள்விக்கு நீங்கள் 238 வந்து வாங்கணும். அதுதான் உங்களுக்கு டார்கெட்டாக இருக்கணும். இதே நீங்கள் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கான ஸோ கொஷின்ஸ் வந்து எவ்வளோ இருக்கலாம்னா 224. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்கோர் வந்து வாங்குறதுன்றது பார்த்தா ஸோ அவ்வளோ ஈஸி கிடையாது நான் சொல்லிக்குவேன். ஏன்னா உங்களுடைய மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஹெவியாக இருக்கும். இன்னொன்று சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் மேஜருக்கும் இப்போ படித்ததுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கேப் வந்து விட்டு போயிட்டு இருப்பீங்க. அதனால வந்து இந்த ஸ்கோரை நீங்கள் ஒன்ஸு நீங்கள் ஸோ வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாப் கிடைச்சிரும். அதுக்கு நான் ஒரு உத்தரவாதம் நான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். பட் ஆனால் இந்த ஸ்கோரை வந்து எடுக்க ட்ரை பண்ணுங்கள், அதுக்காக நான் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்து பாருங்கள் என்ன இருக்குன்னா கவனிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ. சரிங்களா? நான் இன்டர்வியூவில் ஒரு மார்க் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கட் ஆஃப் வந்து எப்படி, அவங்களுடைய மார்க்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது, அவங்களுடைய ஓவரால் ரேங்க் இருக்குது எப்படி இருக்குது, அதுதான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 127.50. சரிங்களா? இது மார்க்ஸ். சரிங்களா? இது என்னது? இது மார்க்ஸு. இதே ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பாருங்கள், ஸோ 123 மார்க் வந்து ஸோ எடுத்திருக்காரு. ஸோ இது மார்க் வந்து இது வந்து ஸ்கோரிங். சரிங்களா? இது என்னது? Scoring. At the same time இங்கே பாருங்கள், இதனுடைய சப்ஜெக்ட் பேப்பரோட ஸோ ஆட் பண்ணும்போது, சரிங்களா, சப்ஜெக்ட் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ இருக்கும், ஸோ ஒரு 200 கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த சப்ஜெக்ட் பேப்பரோட ஆட் பண்ணும்போது ஸோ மார்க் வந்து எவ்வளோ வந்திருக்குங்க பார்த்தீங்கன்னா ஸோ 340.50. சரிங்களா? 340.50 வந்திருக்கு. இந்த மார்க்குக்கு, சரிங்களா, இந்த மார்க்குக்கு நீங்கள் ஸோ 1.5 டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கொஷின்ஸ்னு கிளியராக தெரிஞ்சிடும். இந்த மார்க்குக்கு பாருங்கள், ஸோ அவருடைய கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி ப்ளஸ்ஸு பிஎஸ் டீமில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஓவரால் ரேங்க் வந்து எவ்வளோ இருக்குன்னா ஸோ 27. சரிங்களா? எவ்வளோ இருக்குது? 27 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா கம்யூனல் ரேங்க் வந்து பாருங்க எனக்கு ஸோ 17 இருக்குது. சரிங்களா? அப்போது நீங்கள் இந்த ஸ்கோரை வந்து வாங்க ட்ரை பண்ணணும், அதுக்காக சொல்லிக்கிறேன். இந்த முறை வந்து வேக்கன்சி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஸோ இன்னும் நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ எக்ஸ்ட்ரா வந்து மார்க் வந்து ஸோ வாங்க ட்ரை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிட்டு இருந்தேன், 238 வேகன்சி, 238 கொஷின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. இந்த முறை வேகன்சி கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், இன்னும் ஒரு 10 கொஷின் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் சால்வ் பண்ண ட்ரை பண்ணணும். அதே மாதிரி 224 சொல்லிட்டு இருந்தேன்ல, ஸோ இது இந்த இடத்துல வந்து பார்த்தா இன்னொரு 10 கொஷின் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட ட்ரை பண்ணணும். அப்படி போட்டீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுக்காக சொல்லிக்கிறேன். அடுத்து பாருங்கள் என்ன இருக்குன்னு கவனிங்க. இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன டிபார்ட்மெண்ட்னா assistant director of town and country planning அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மார்க் இங்கே கொடுத்துருக்கேன், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஎன்பிடி வெப்சைட்டில் வந்து எடுத்த மார்க்கு. அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் நீங்கள் எழுதுறீங்கன்னா இதுக்கான ஸோ ப்ரீவியஸ் இயர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சின்ன ஒரு இதுக்காக கொடுத்துருக்கேன். ப்ளஸ் இங்கே பாருங்கள் இன்டர்வியூக்கான எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள், சரிங்களா? ஸோ இது போட்டு ஸோ அடுத்ததான் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஸோ கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது ஸோ உங்களுடைய மார்க்குக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் போஸ்டிங் எடுத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்த ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எடுத்திருக்கோம் இங்கே பாருங்கள். இதில் வந்து என்ன கொடுத்துருக்கேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பர்சார் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ பர்சார் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மார்க் வந்து எவ்வளோ எடுத்திருக்காங்க பாருங்கள், சரிங்களா? ஸோ இவ்வளோ எடுத்துருக்காங்க. அதுக்கான இன்டர்வியூ மார்க் இது. ஸோ அதனுடைய ஸோ டோட்டல் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து the post of assistant director, சரிங்களா? ஸோ இது சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு. அதில் வந்து மார்க் வந்து எவ்வளோ எடுத்திருக்காங்க பாருங்கள், சரிங்களா? இந்த மார்க்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ அனலிசிஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் அப்படியே படிக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ எடுத்திருக்காங்க மார்க்கு, நம்ம எவ்வளோ அச்சீவ் பண்ணணும், ஸோ இந்த முறை வேகன்சி எவ்வளோ வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி எவ்வளோ வேகன்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ பிளான் பண்ணி நீங்கள் பண்ணாமல் தான் ஸோ எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அடுத்து வந்து பாருங்கள். ஸோ அடுத்து என்ன இருக்குன்னா கவனிங்க. So assistant director of statistics, சரிங்களா? இது ஒரு முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்டு, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் படித்தவங்க வந்து எக்ஸாம் வந்து எழுத முடியும். அப்புறம் எக்கனாமிக்ஸ் படித்தவங்களும் எழுத முடியும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்கோரிங் வந்து அதிகமாக வாங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மார்க்கெல்லாம் பாருங்கள். ஸோ ஹெவியாக இருக்குது. 340, 339, 330, ஸோ 291, 351, 337, ஸோ 333, சரிங்களா? ஸோ இதனுடைய ஒரு பேஜ் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதனுடைய அஃபிஷியலான பேஜில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே எடுத்துக்க முடியும். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஷோ பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸோ இந்த ஒரு வீடியோவை கொடுக்கணுன்றதாக இது கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மார்க்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து இது வந்து எவ்வளோ மார்க் வந்திருக்கு, ஸோ இதுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதெல்லாம் அனலைஸ் பண்ணி படிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது பாருங்கள், கவனிங்க. So how to approach general studies and Tamil eligibility, சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 நாள் எக்ஸாம் நடக்கும், சரிங்களா? ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜர் பேப்பர் நடக்கலாம், இல்லைனா ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய பேப்பர் நடக்கலாம். அப்படி இருக்கும்போது ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய பேப்பருக்கு இங்கே பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய பேப்பருக்கு நீங்கள் ஜஸ்ட்டு தமிழில் 40 கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணால் மட்டும் போதும். சரிங்களா? மற்றது எல்லாமே நீங்கள் தப்பாக இருந்தாலும் ஸோ நோ ப்ராப்ளம், ஜஸ்ட் அவங்க 40 கொஷின் மட்டும் ஆன்சர் பண்ணியிருந்தால் போதும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஸோ எவ்வளோ எடுத்துக்கலாம்னா ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் 30 மினிட்ஸ் நீங்கள் எடுத்துக்கினாலே போதும். மீதி இருக்கக்கூடிய ஸோ 2.5 ஹவர்ஸ், சரிங்களா, 2.5 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பரில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்கோரை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்காக சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய ஸோ அந்த 10 யூனிட் முன்னாடி இருந்தது, இப்போ அதை வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, ஸோ மாற்றி யூனிட் 6 ஹவர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ அடுத்தடுத்து பார்த்தோன்னா ஸோ எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர். சரிங்களா? இதில் தான் ஸோ தமிழ் பார்ட் அப்படி சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே 10th standard level தான் ஸோ இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் 40 கொஷின் ஈஸியாக வாங்கிட முடியும். சரிங்களா? ஸோ இதில் மிகப்பெரிய ஒரு கஷ்டமே கிடையாது, ஈஸியாக வாங்கிடலாம். அதுக்காக சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கவனிங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸ் டாபிக்னு சொல்லிக்கலாம். இந்த மேக்ஸ் டாப்பிக்கில் நீங்கள் இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிஜி படிச்சிருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் வந்து ஸோ மேஜரில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, மேக்ஸில் வந்து வீக்காக இருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் இன்க்ளூடிங் ஒரு மேக்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டே போயிட்டு இந்த மாதிரி ஒரு சம்ஸ் வந்து போடுங்க, ஸ்கூல் மேக்ஸ் வந்து போடுங்கன்னா அவங்க எடுத்த உடனே போட மாட்டாங்க. கொஞ்சம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஸோ போடுவாங்க. ஏன்னா எல்லாமே அவங்க பிஜியில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பட் ஆனால் இந்த ஏரியாவில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸோ வீக் பண்ணிவிடுவாங்க. அதுக்காக ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 25 out of 25, சரிங்களா, 25 out of 25 நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கோரை வந்து பார்த்தோன்னா ஸோ இங்கே கெயின் பண்ணுறதுக்கு இது ஃபஸ்ட்டு சான்சஸ்ஸு. அப்போ இந்த மேக்ஸ் டாப்பிக்கை நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ ஃபஸ்ட்டு எடுத்து படிக்கணும். சரிங்களா? நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் படிச்சிருந்தாலும் ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் வரும்போது மேக்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். நீங்கள் வேறு எதனா சப்ஜெக்ட்லாம் கூட ஸோ 25 out of 25 போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் மேக்ஸில் ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியாது, அதுக்காக சொல்லிக்கிறேன். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸில் படிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு யூனிட் என்னவாக இருக்குன்னா ஸோ மேக்ஸாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக சொல்லிக்கிறேன். இதில் வந்து மேக்ஸில் கொடுத்துக்கிற டாபிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்து வந்து ரெண்டாவது இம்பார்ட்டன் வந்து எங்கே கொடுக்கணும் அப்படின்னா ஸோ இந்தியன் பாலிட்டி. சரிங்களா? இந்தியன் பாலிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்திய ஆட்சியில் இதுலேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது, ஸோ 15 கொஷின்ஸ் இருக்குது, 15 கொஷின்ஸ் வந்து இருக்குது. முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? இந்த முறை வந்து அது மாதிரி கொடுத்துருக்கறதுனால நம்மளுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, ஸோ ஒரு சில யூனிட்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஒமிட் பண்ணிவிட்டு நம்ம படிக்கலாம், சரிங்களா? அப்போ நீங்கள் அடுத்த இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு என்ன யூனிட்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாலிட்டி, சரிங்களா? இந்த பாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், அதுக்காக சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஏன்னா மற்ற ஹிஸ்ட்ரினா கூட உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் பாலிட்டியில் கண்டிப்பாக ஸோ ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தான். அதனால் இந்த பாலிட்டி சப்ஜெக்டில் வந்து நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 15 கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்களே, கொடுத்துருக்காங்களே, இந்த 15 கொஷின்ஸும் ஸோ எங்கெங்கே முக்கியமான ஏரியா இருக்குது, எது எது ரொம்ப ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா பார்ட் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த பார்ட்டை வந்து நீங்கள் நல்லா ஸ்பெசிஃபிக்காக நல்லா கவனமாக படித்து ப்ளஸ் நல்லா அதனுடைய டெப்த்தான கான்செப்ட் வரை நீங்கள் படிச்சுட்டாவே ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணலாம், ஸோ 15 out of 50 வந்து நம்ம வாங்க ட்ரை பண்ணணும். இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் கொடுத்துக்கிற பேப்பர் வந்து பார்த்தோன்னா அதனோட சிலபஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் 1உடைய ஸோ ப்ரிலிமினரி சிலபஸ் தான், சரிங்களா? குரூப் 1ல் இருக்கக்கூடிய ஸோ சிலபஸை அப்படியே தூக்கி தந்திருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சிலபஸ் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ நான் சொல்கிறேன், இது குரூப் 1உடைய சிலபஸ் அப்படியே தூக்கி தந்திருக்கனால ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு ஸோ ஒழுங்காக படித்தா மட்டும் தான் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்காக சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெயிட்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள் என்ன இருக்குது, கவனிங்க. ஸோ அடுத்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, ஸோ அலகு 6, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மொத்தம் எத்தனை கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா ஸோ 20 கொஷின்ஸ் கேட்பாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் சொல்லிட்டு இந்த சாப்டர் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா ஸோ அடுத்த இம்பார்ட்டன்ட் நம்ம ஃபஸ்ட்டு மேக்ஸ் கொடுத்துட்டோம், அடுத்து வந்து பாலிட்டி கொடுத்துட்டோம், அடுத்து மூணாவது இம்பார்ட்டன் வந்து எந்த சப்ஜெக்ட் கொடுக்கணும், இந்த யூனிட் கொடுக்கணும். ஸோ அப்போ இதை வந்து நம்ம மூணாவதாக நல்லா படிக்கணும், சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா இம்பார்ட்டன் வந்து ஸோ கொடுக்கணும். அட் the same time பார்த்தீங்கன்னா ஸோ எந்த யூனிட்டும் நம்ம என்ன கூடாது, ஸோ விட்டுறாமல் போயிடக்கூடாது, ஸோ படிக்காமல் போயிடக்கூடாது, அதுக்காக சொல்லிக்கிறேன். அதனால் எல்லாமே படிக்கணும். பட் ஆனால் அதிக ஸ்கோரிங் வந்து எங்கே கொடுத்துருக்காங்களோ ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், அதான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? அப்போ மூணாவது இம்பார்ட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த யூனிட்டுக்கு கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது கவனிங்க. ஸோ அடுத்து ஸோ யூனிட் 5ல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நாலாவது இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, so Indian economy and development administration in Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது, ஸோ 20 கொஷின்ஸ் இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல் வந்து எக்கனாமிக்ஸ் இருந்தது. அட் the same time பார்த்தீங்கன்னா யூனிட் 9 வந்து தமிழ்நாட்டுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தது. இப்போ என்ன பண்ணாங்க, அது ரெண்டுத்தையும் இங்கே என்ன பண்ணாங்க, ஸோ ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்படி ஜாயின் பண்ணி என்ன எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா ஸோ 20 கொஷின்ஸ் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் நாலாவது இம்பார்ட்டன்ட் இதுக்கு கொடுக்கணும். அடுத்து பாருங்கள் என்ன இருக்குது, அதனுடைய ஸோ தமிழ் சிலபஸை இங்கே கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதில் வந்து 20 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதான் முன்னாடி சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரலாக ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து படிக்கும்போது நீங்கள் படிக்கும்போது நம்ம புக்கு ஃபுல்லாக படிக்கிறோம், பட் ஆனால் ஒரு கொஷின் கூட வந்த மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் எக்கனாமிக்ஸ் வந்து படிக்கும்போது நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸோட என்ன பண்ணணும், ஸோ லிங்க் பண்ணி படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ எக்கனாமிக்ஸ்னாலே சொன்னது ஸோ டே டு டே வந்து நம்மளுடைய அப்டேட் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா என்ன பண்ணணும், ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படித்தா தான் இதையும் அதையும் என்ன பண்ணணும், ஸோ இன்வால்வ் பண்ணி படிக்கணும். ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணி படித்தா மட்டும் தான் எக்கனாமிக்ஸ் டாபிக் வந்து நல்லா பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே தமிழ்நாட்டினுடைய நிர்வாகம் இப்படி இருக்குல்ல, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய வந்து ஸ்கீம்ஸ் வந்து நம்ம போட்டிருப்பாங்க, சரிங்களா? அதனுடைய அப்டேட்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால் தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து இதில் வந்து கேட்கக்கூடிய ஸோ 20 கொஸ்டின்ஸ்க்கும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ண முடியும், ஸோ நல்ல மார்க் வாங்க முடியும். அடுத்து பாருங்க என்ன இருக்குன்னா கவனிங்க. ஸோ இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், சரிங்களா? இதுல இருந்து 10 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, சரிங்களா? எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க? ஸோ 10 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதாவது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் சொல்லுவோம், INM சொல்லுவோம். ஸோ அந்த ரெண்டு யூனிட் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய சிலபஸ், சரிங்களா? என்னது இல்லை ஒரு பெரிய சிலபஸ். இந்த பெரிய சிலபஸில் நீங்கள் லிமிட்டடான போர்ஷன்ஸ் படிச்சு ஆகணும், சரிங்களா? நீங்கள் இது ஃபுல்லாக படிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஸோ நிறைய டைம் எடுத்துக்கும். அப்போ எது எது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் உங்களுக்கே நல்லா தெரியும், சரிங்களா? ஏன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் எக்ஸாம்ஸ் வந்து எழுதிருப்பீங்க. அதில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்தந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படி தெரிஞ்சுன்னா நீங்கள் அந்த ஏரியாவுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தலைவர்கள் இருக்குல்ல, ஸோ இந்த INMல பார்த்தீங்கன்னா ஸோ தலைவர்கள் அப்படின்னு சொன்னால் ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய காங்கிரஸ், சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி ஏரியாவை கொஞ்சம் நல்லா படிச்சுட்டீங்கன்னா ஸோ கண்டிப்பாக, ஏன்னா இதில் 10 கொஸ்டின்ஸ் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஸோ அதில் ஒரு INM ஒரு 5, ஸோ ஹிஸ்ட்ரியில் ஒரு 5 அப்படி அந்த மாதிரி வரும். அதனால நீங்கள் செலக்டடாக படிக்கணும். அட் the same time எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய சிலபஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், அதுக்கு சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்து பாருங்கள். ஸோ அடுத்து என்ன இருக்குது கவனிங்க. So well prepare so the coming exam அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதாவது வரக்கூடிய எக்ஸாம்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ இதுதான் என்னுடைய லாஸ்ட் அட்டம்ப்ட்டு, இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு எக்ஸாம் வந்து எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படித்தா மட்டும்தான் ஸோ கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், இந்த முறை எக்ஸாம் வந்து போயிடுச்சுன்னா ஸோ அடுத்த முறை வருமா வராதான்னு தெரியாது, எவ்வளோ வேக்கன்சி வரும்னு தெரியாது. இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்த 2027 நீங்கள் வேலைக்கு போக முடியும். அதனால் நல்லா யோசிச்சு ஸோ நல்லா படிங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 2 யூனிட் நம்ம விட்டு போயிருப்போம், ஜென்ரல் சயின்ஸ்லும் ஸோ ஜாகிரஃபிலும் உங்களுக்கு விட்டுட்டு இருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவனிங்க, இதில் மொத்தம் ஸோ 10 கொஷின்ஸ் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 20 கொஷின்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ 20 இருக்குது. அடுத்து இதில் ஒரு 20, ஸோ ஆக மொத்தம் நம்ம 30 கொஷின் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குது, இங்கே ஒரு 20 கொஷின்ஸ் இருக்குது.
30 ப்ளஸ் ஒரு 20, ஸோ 50. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 15, ஸோ 65 ஆச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 25, சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் நம்முடைய இந்த ஏரியாவை நம்ம கவர் பண்ணாலே ஸோ நம்ம 90 கொஷின்ஸ்க்கு வந்து ஈஸியாக நம்ம ஸோ ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த ஜாகிரபியும் சரி, இல்லை நீங்கள் அந்த ஜென்ரல் சயின்ஸ்லேயும் சரி, நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்காம நீங்கள் இந்த ஏரியாவுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து ப்ளஸ் உங்களுடைய மேஜரில் வந்து ஸோ நல்லா நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸாம் வந்து நல்லா வின் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கவனிக்கணும். நான் திரும்ப சொல்கிறேன், இந்த இடத்துல கவனிங்க. இந்த இடத்துல கவனிங்க, இந்த பிளேஸை வந்து பாருங்கள். ஸோ இப்போ ஒரு மேக்ஸ் டிகிரி படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸோ 3 எக்ஸாம், ஸோ 4 எக்ஸாம் வந்து எழுதுறதுக்கு அந்த 3 போஸ்ட்டில் 4 போஸ்ட்டுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் வந்து படிக்கக்கூடிய எக்ஸாமுடைய டிபார்ட்மெண்ட் வைஸ் என்னன்னு சொல்லிட்டு நல்லா கவனிச்சுட்டு அதுக்கு எத்தனை வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கவனிக்கணும். அதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி இங்கே கொடுத்துருக்கேன், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 15 வேகன்சி இருக்குன்னா அந்த 15 வேகன்சியில் ஸோ ஜென்ரல் டேர்னுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு எவ்வளோ, பிசிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிக்கணும். ஸோ இதை நீங்கள் கவனிக்காமல் படிச்சிங்கன்னா சரிங்களா, இந்த வேகன்சி வந்து இதில் பிரித்து பிரித்து போட்டிருப்பாங்க. அதனுடைய பேஜை வந்து நம்ம இங்கே கொடுக்கல, சரிங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட்டில் வேணால் நீங்கள் போய் பாருங்கள், ஸோ இருக்கும். அதனால் ஸோ இங்கே கொடுத்துக்கிற அந்த வேக்கன்சியை நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ பிரித்து உங்களுடைய டிபார்ட்மெண்ட், that means எப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வந்து ஸோ எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் வந்து ஸோ எடுத்துகிட்டு நல்லபடியாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸோ பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு டைம் நாங்கள் கவனிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஏரியா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுடைய டார்கெட் வந்து இந்த கொஷின்ஸ் இவ்வளோ கொஷின்ஸ் போடணும் அப்படின்னு நீங்கள் எய்ம் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இவ்வளோ கொஷின்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய தரப்பில் நான் சொல்கிறேன், ஸோ வேக்கன்சி ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வேலை கிடைக்கலாம். இன்னொன்று என்னென்னா நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல ஸோ வேக்கன்சி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸாமை வந்து ஸோ ஒமிட் பண்ணிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் உங்களுடைய ஃபோக்கஸை ஃபுல்லாக ஸோ இதில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஸோ எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.